S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பரம்பு மலைக்கும் பாண்டியர்களுடைய மதுரைக்கும் கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. காலம்பன் தன்னுடைய குலமே சிறைப்பட்டு நிற்கக்கூடிய கொடுமையை பத்தி பாரி கிட்ட அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்ட தேக்கனுக்கும் நீலனுக்கும் பழையனுக்கும் பாரிக்கும் உயிரே உறைந்து போய் நிற்பது போல இருந்தது. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். காலம்பன் மீண்டும் கதையை தொடர்றாரு. திரையர் கூட்டத்தை ஜெயிச்சு அவங்கள மதுரைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறான் கருங்கைவாணன். மதுரை மணவிழா கொண்டாட்டத்துல மூழ்கி திளைச்சு கொண்டிருந்துச்சு. யவனர்கள் அளவிட முடியாத பரிசு பொருளோட வந்திருந்தாங்க. அவங்கள மகிழ்விக்கிறதுக்காக நூறு கால் மண்டபத்துல ஒரு பெரிய நாட்டிய நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. அன்னைக்கு இரவு முழுவதும் கொண்டாட்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. நள்ளிரவுக்கு பின்னர் தான் வென்றவர்களோட கோட்டைக்குள்ள நுழைஞ்சாரு தளபதி கருங்கைவாணன். யவனர்கள் இந்த விழாவினுடைய பொருட்டு பாண்டிய நாட்டினை சிறப்பிக்கிறதுக்காக மீனாள் அப்படிங்கிற நாணயத்தை வெளியிட்டிருந்தாங்க. மாமன்னரான குலசேகர பாண்டியன் அளவற்ற மகிழ்ச்சியில இருந்த அதே நள்ளிரவுதான் கருங்கைவாணன் வந்து சேர்ந்த செய்தியும் சொல்லப்பட்டுச்சு. சூழ்கடல் முதுவன வியக்க வைக்கக்கூடிய பரிசு பொருளை தர வேண்டும் அப்படின்னு தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி இருந்தாரு தளபதி. அவருடைய இந்த செயலுக்காக எண்ணற்ற பரிசு பொருள்களை அள்ளி அள்ளி கொடுத்தாரு. இந்த போருல துணை நின்ற திதியனுக்கும் மாமன்னர் பரிசுகளை கொடுத்தாரு. திருமண கொண்டாட்டம் எண்ணற்ற நிகழ்வுகளா எல்லா இடத்துலயும் நிகழ்ந்துகிட்டு இருந்துச்சு. வைகை ததும்ப ஓட கரையெங்கும் ஊன்றப்பட்ட எண்ணாயிரம் விளக்குகள் சுடர்விட்டு கொண்டிருந்துச்சு. இந்த உலகினுடைய வியத்தகு நகரமா மதுரை ஒளி வீசி கொண்டிருந்துச்சு. வைகையின் அலைகள் சுடரொளியை ஏந்தியபடி நகர்ந்துகிட்டு இருந்துச்சு. நதிக்கு நடுவுல அலங்கரிக்கப்பட்ட ஓடத்துல பொற்சுவை போய்கிட்டு இருந்தா. கரையினுடைய இருபுறமும் விளக்கொளி மின்ன ஆரம்பிச்சது. கண் பார்வை எங்கும் மக்கள் கூட்டமா இருந்துச்சு. கரையில யாராலையுமே பிடிக்கப்படாமலேயே இத்தனை ஆயிரம் விளக்குகள் எப்படி நிக்குது அப்படிங்கிறத காண்போருக்கு பெரும் வியப்பாய் இருந்துச்சு. விளக்கினுடைய கீழ்ப்பகுதி ஈட்டியினுடைய முனை போல கூர்முனை கொண்டிருக்க அதை மண்ணுல குத்தி அதனுடைய மேற்பகுதியில அழகிய அகல் விரிந்திருக்க அதுல இடப்பட்டிருந்த திரியில இருந்து சுடர் எரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. இதனுடைய பெயர் குத்து விளக்கு அப்படின்னும் இந்த திருமணத்தினுடைய பொருட்டு வைகை கரையில எண்பதாயிரம் விளக்குகளை ஏற்ற வேண்டி இருக்கிறதால அத பொருத்தமான தன்மையோட வடிவமையுங்கள் அப்படின்னு பேரரசர் சொன்னதாலதான் பாண்டிய நாட்டு கலைஞர்கள் இந்த குத்து விளக்க வடிவமைச்சிருந்தாங்க. ஆற்றங்கரையில யாரும் தொடாமலேயே ஆளுயரத்துக்கு நின்னு ஒளி வீசக்கூடிய இந்த விளக்குகளை பாக்குறதே கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. வைகையில பேர் அலங்காரத்தோட நகரக்கூடிய சிற்றோடத்தின் மீதிருந்து ரெண்டு கரைகளையும் பார்த்து கொண்டிருந்தாள் பொற்சுவை. கொஞ்சம் பின்தள்ளி அமர்ந்திருந்தா சுகமதி. அன்னகர்கள் ரெண்டு பேரும் ஓடத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இளவரசி, ஈட்டிகளை தலைகீழா மண்ணுல குத்தி அதோட மேல் புறத்துல அகலமைச்சு விளக்காக்கி இருக்காங்க பாருங்களேன், அதனாலதான் யாரும் பிடிக்காமலேயே நின்னு ஒளி வீசுது அப்படின்னு சொல்லி புதுமையான குத்து விளக்க பத்தி சுகமதி சொல்றா. வழக்கம் போல அசட்டையான குரல்ல பொற்சுவை சொல்றா, இந்த திருமணத்துல எத்தனை நிகழ்வுகள் தலைகளா இருக்குதுன்னு பாத்தியா சுகமதி? தாக்குதலுக்கு உள்ளாகிறது அப்படிங்கிறது சுகமதிக்கு புதுசு கிடையாது. ஆனாலும் இந்த முறை அதை எதிர்கொள்வது அப்படின்னு முடிவெடுத்தா. மணநாள் வேற நெருங்கிட்டு இருக்கு இல்லையா, அதனால இன்னும் கடந்த காலத்திலேயே மூழ்கி இருப்பது பொருத்தமல்ல அப்படின்னு சுகமதிக்கு தோணுது. தலைகீழா மண்ணுல புதஞ்சதை பத்தியே ஏன் நினைவை செலுத்த வேண்டும் இளவரசி? புதிதா ஒளி வீசக்கூடிய எண்ணற்ற சுடர்களும் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியதானே செய்யுது அப்படின்னு மெல்லிய குரல்ல உறுதியோட சொல்றா சுகமதி. முதன்முறை பொற்சுவை அமைதியா இருந்தா. ஓடம் நகர்ந்துகிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழித்து சுகமதி அன்னகர்களை பார்த்து சொல்றா, ஓடத்தை படித்துறைக்கு கொண்டு போங்க, மலரணியும் சடங்குக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றா. அன்னகர்கள் ஓடத்தை கரை நோக்கி திருப்புறாங்க. பொற்சுவை எதுவுமே பேசாம அமைதியா இருக்கா. சுகமதியினுடைய மனசுக்குள்ள அச்சம் வளர தொடங்குச்சு. ஓடம் கரை நோக்கி போய்கிட்டு இருந்துச்சு. பொற்சுவையினுடைய அமைதியை பொறுக்க முடியாம சுகமதி சொன்னா, இளவரசி, மலரணியும் சடங்குக்கு பொழுதாயிருச்சு, நாம அலங்காரம் முடிச்சிட்டு அவைக்கு போகணும், பேரரசரும் இளவரசரும் வந்துருவாங்க, அதனாலதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. வைகையினுடைய மெல்லிய அலைகளை பார்த்தபடியே பொற்சுவை சொல்றா, என்னுடைய ஓடம் எப்பொழுதோ திருப்பப்பட்டு விட்டது சுகமதி, இப்பொழுது உனது பங்கிற்கு நீயும் திருப்புகிறாய், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொல்றா. சரி, அரண்மனையில என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். பேரரசரனுடைய தனி மாளிகையில நடந்த உரையாடல் ஒரு பெரிய கலக்கத்தையே உருவாக்குச்சு. தேவாங்கு விலங்க கைப்பற்ற போர் தொடுக்கலாம் அப்படின்னு கருங்கைவாணனும் இளவரசரும் சொன்ன கருத்தை மையூர் கிழார் மத யானையின் கதையை சொல்லி தகர்த்தெறிகிறாரு. என்ன செய்யறது அப்படின்னு தெரியாத நிலையில மாமன்னர் எழுந்து மலரணியும் சடங்குக்காக வந்திருந்தாரு. இளவரசனும் சூழ்கடல் முதுவனும் அதுக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருந்தாங்க. எல்லாருடைய ஓடங்களும் திசை மாறித்தான் சடங்கு நடக்கும் அவைக்கு வந்து சேர்ந்திருந்துச்சு. என்ன செய்யலாம் அப்படின்னு தீவிரமா சிந்திக்கிறான் கருங்கைவாணன். நாம படையெடுத்து போறத பேரரசர் அனுமதிக்க போறதில்ல, வேற என்ன செய்யலாம்? எப்படியாவது தேவாங்க விலங்க கொண்டு வந்து சேர்க்கணுமே. திரையர் போன்ற மாவீரர்களையே வென்று கொண்டு வர முடிந்த நம்மளால இதை செய்ய முடியாதா அப்படின்னு நினைச்ச நிமிஷத்துல இந்த சிந்தனை தோணுது. தோன்றிய நிமிஷத்திலேயே முடிவு செஞ்சான், திரையர்கள் தான் இதுக்கு பொருத்தமானவங்க அப்படின்னு அவருக்கு தோணுது.
மலரணியக்கூடிய சடங்கு முடித்து பள்ளியறைக்கு திரும்பிக் கொண்டிருந்த பேரரசரை பாக்குறதுக்காக கருங்கைவாணன் போறாரு. இப்பவே சொல்ல வேண்டிய அளவுக்கு என்ன முக்கிய செய்தி அப்படின்னு கேட்ட பேரரசர்கிட்ட இப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி விளக்கி சொல்றாரு கருங்கைவாணன். சமவெளி மனிதர்கள் யாராக இருந்தாலும் காட்டுக்குள்ள ஊடறுத்து உள்ள நுழையவே முடியாது. பெரிய பெரிய வீரன் கூட காட்டுல சின்ன பூச்சிக்கடிக்கு எளிதில் பலியாவாங்க. பாதையற்ற பாதைகளை கொண்ட மலைத்தொடர்களை தாண்டி செல்ல காடு பற்றிய அளவற்ற அறிவும் இயல்பிலேயே அதற்கான உடல்வாகும் வாழ்வெல்லாம் காட்டுல உடல் வளர்த்த மனிதனாகவும் இருக்கணும். மலை மக்கள் எல்லாரையும் கூட இதுல ஈடுபடுத்தி விட முடியாது. பாரியனுடைய ஆற்றலும் பரம்பு மக்களினுடைய வீரமும் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதை எதிர்கொண்டு திரும்பவும் மீண்டு வரணும் அப்படின்னா அவங்கள விட பெரிய வீரர்களால தான் இதை செய்ய முடியும். அதுக்கு இந்த மண்ணுல பொருத்தமானவர்கள் திரையர்கள் மட்டும்தான். அதனால அவங்கள இதுல ஈடுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி அதற்கான திட்டத்தையும் கருங்கைவாணன் சொல்றான். கடந்த ஒரு வாரத்துக்கும் மேலாக தேவாங்க கொண்டு வரதுக்காக அரசவையில எண்ணற்ற வழிமுறைகள் சொல்லப்பட்டுச்சு. அதுல ஒண்ணு கூட பொருத்தமானதா பேரரசருக்கு தோணல. பரம்பினுடைய தன்மையும் பாரியினுடைய ஆற்றலும் அறியாம இவங்க பேசுறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தோணுச்சு. மாற்று வழியை கண்டறிய முடியாத மனநிலையோட மலரணியும் சடங்குக்கு சென்ற பேரரசர் அன்னைக்கு இரவே இவ்வளவு சிறப்பானதொரு வழி கண்டறியப்படும் அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் கூட தோணவே இல்லை. இன்னைக்கு அரசவையில நடந்த முக்கியமான உரையாடலால வைகை கரையில எண்பதாயிரம் குத்து விளக்குகள் ஏற்றப்பட்ட காட்சிய காண முடியாம போயிருச்சே அப்படின்னு மனம் ரொம்பவே கவலையா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு உன்னோட ஆலோசனை அளவற்ற மகிழ்வோடு என்னை பள்ளியறைக்கு அனுப்புகிறது அப்படின்னு சொல்லி கருங்கைவாணனை பாராட்டி அனுப்பி வைக்கிறாரு பேரரசர். இரவோடு இரவா சிறை கொட்டடிக்குள்ள நுழைகிறாரு கருங்கைவாணன். இரும்பு கம்பிகளால இறுக பிணைக்கப்பட்ட காலம்பன் கிட்ட பேச தொடங்குறான். போன போர்ல திதியன் ஆற்றிய பணிய இப்போ காலம்பனுக்கு வழங்குவதுதான் அவனுடைய திட்டமா இருந்துச்சு. ஆனா அது சாதாரண விஷயம் கிடையாது. கடற்பயணத்துக்கு வலிமை மிகுந்த அடிமைகள் தேவை அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை சிறைப்பிடிச்சிட்டு வந்தோம். ஆனா எதிர்பாராத காரணத்தால நாங்களே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு காலம்பன் கிட்ட பேச்ச தொடங்குறான் கருங்கைவாணன். சுற்றியும் கவச வீரர்கள் நின்னுட்டு இருந்தாலும் இந்த நிமிஷம் கூட கருங்கைவாணனை காலம்பனால கொல்ல முடியும். ஆனா தன்னுடைய குலம் முழுவதும் சிறைப்பட்டிருக்கிறதால அமைதி காப்பதே முறை அப்படின்னு காலம்பன் அமைதியா இருந்தான். கருங்கைவாணன் என்ன சொன்னா அப்படிங்கிறது காலம்பனுடைய காதுல விழவே இல்லை. வெறியேறு கிடக்கக்கூடிய ஒருவனுடைய ஆசையை தூண்டுவது எளிதான விஷயம் கிடையாது. தன்னுடைய குலமும் குடியும் சூறையாடப்பட்டிருக்கும் நிலையில அவனை ஆற்றுப்படுத்துறதுக்கு யாராலையுமே இயலாது. அரச வாழ்வை அனுபவிச்சவனுடைய மனசு ஆசையின் வழிய சிந்திச்சு பழக்கி இருக்கும். தனக்கான உடமைய பொண்ண பொருளை சேர்த்து சிறப்பா வாழ நினைக்கக்கூடிய குடிமக்களுக்கு இந்த ஆசைகள் நிறையவே இருக்கு. ஆனா மலை மக்களினுடைய கனவுல இது எதுவுமே கிடையாது. திதியனை போல காலம்பனை விலை பேசிவிட முடியாது அப்படிங்கிறத பல முயற்சிகளுக்கு பின்னாலதான் கருங்கைவாணன் உணர்ந்தான். பரம்பின் மக்கள் திரையர்களோட ரத்த உறவு கொண்டவங்க. பரம்பு மக்களுக்கு எதிரா எந்த ஒரு சின்ன செயலையும் செய்யறதை விட நாம மரணிக்கிறதே மேல் அப்படிங்கறதுல அவங்க உறுதியா இருந்தாங்க. குல சமூகத்துல முன்னோர்களினுடைய வாக்குக்கு இருக்கக்கூடிய இடத்தை சமவெளி மனிதர்களால சாதாரணமா புரிஞ்சுக்க முடியாது. தன்னுடைய கூட்டம் முழுமையும் அழிந்தாலும் குலத்தின் நம்பிக்கைக்கு தீங்கிழைக்க மாட்டோம் அப்படிங்கறதுல அவங்க உறுதியா இருந்தாங்க. என்ன செய்யலாம் அப்படின்னு சிந்திச்ச கருங்கைவாணனுக்கு இணையற்ற பெரும் வீரனான காலம்பன் அவனாக வந்து கைதான அந்த நிமிஷம் நினைவுக்கு வந்துச்சு. மூன்று குழந்தைகளை வச்சு அதை திதியனால செய்ய முடிஞ்சத மொத்த கூட்டத்தையும் வச்சு நாம செஞ்சா என்ன அப்படின்னு கருங்கைவாணனுக்கு தோணுது. கருங்கைவாணன் உறுதியான குரல்ல தன்னுடைய திட்டத்தை சொல்றான். என்னுடைய பேரரசுக்கு இப்போ தேவாங்கு விலங்கு ரொம்பவும் முக்கியம். உங்களை எத்தனை பேர் போக போறீங்க அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. அவங்கள நாங்களே பரம்பு மலைக்கு அனுப்பி வைக்கிறோம். நாங்க விரும்பியபடி அதை நீங்க கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களையும் உங்க குடும்பத்தையும் விடுவிக்கிறதுக்கு பேரரசர் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பணியை செய்ய மறுத்துட்டீங்க அப்படின்னா ஆண்கள் எல்லாரும் கப்பல்ல அடிமையா போயிருவீங்க. ஆனா மத்தவங்க என்ன ஆவீங்க அப்படின்னு எங்க யாருக்குமே தெரியாது. ஒரு உத்தரவுல எல்லாமே முடிஞ்சிரும். நாளைக்குள்ள உங்களோட முடிவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கருங்கைவாணன் அந்த இடத்தை விட்டு போயிடுறாரு. கூட்டத்துல இருந்த எல்லாருக்கும் இந்த செய்தி சொல்லப்படுது. காலம்பன் கடைசி வரைக்கும் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுக்கிறாரு. ஆனா திரையர்குல கிழவன் ஒருத்தர் சொன்னாரு, உயிர் ஒரு பொருட்டு கிடையாது. ஆனா கருங்கைவாணனை கொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புக்காக அதை பயன்படுத்தினா எவ்வளவு பொருளுள்ளதா மாறும், கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த வினா காலம்பனுக்கு புதிய திசை வழியை காட்ட தொடங்குச்சு. அந்த வயதான பெரியவர் திரும்பவும் சொல்றாரு, இவங்க பரம்போட மக்களை பிடிச்சிட்டு வர சொல்லல, அந்த தேவாங்கு விலங்கு தானே கொண்டு வர சொல்றாங்க. நம்ம கூட்டமே தேவாங்கு விலங்காலதான் உயிர் வாழும் அப்படின்னா அதை நாம துணிஞ்சு செய்யலாம். நம்மளுடைய மூதாதையர்களே அதுக்கு துணை நிப்பாங்க. நம்மிடத்துல வச்சு நம்மளை சிறப்பிடிச்ச அவங்களே அவங்களோட இடத்துல வச்சு நம்ம விடுவிக்க கூடிய சூழல் வந்திருக்கு. இதை முதல்ல பயன்படுத்தலாம், நாளைக்கு இதுவும் மாறலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி காலம்பனை யோசிக்க சொல்றாரு. அந்த பெரியவருடைய சொல் இரவு முழுவதும் காலம்பனினுடைய காதுக்குள்ள ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. காலம்பன் பரம்பு மலையிலிருந்து தேவாங்கு விலங்க கவர்வதற்காக சம்மதம் தெரிவிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில காலம்பன் உள்ளிட்ட முப்பது பேரை பிணைச்சிருந்த அந்த கூர்முனை இரும்பு சங்கிலி கலற்றப்படுது. காலம்பன் இப்படி மதுரையில நடந்த விஷயங்களை எல்லாம் பாரி கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போதே பாரியினுடைய கால்கள் நடுங்க தொடங்குச்சு. காலம்பனினுடைய ஒவ்வொரு சொற்களும் பாரியினுடைய உள்ளெலும்புகளை நொறுக்கிக்கிட்டு இருந்துச்சு. அவர்கள் திரையர் கூட்டத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறத உணர்ந்த நிமிஷம் பாரியினுடைய மூச்சு காற்று உறைந்து போய் நின்னுச்சு. காலம்பனினுடைய பாறை போன்ற தாக்குதலை எதிர்கொண்ட பாரியால காலம்பன் முணுங்கியபடி சொல்லக்கூடிய காலம்பனின் சொற்களை எதிர்கொள்ளவே முடியல. துயரத்தினுடைய கொடூரத்தை செவியில் வாங்க முடியாத பாரி ஐயோ என் மூதாதையர்களையா நான் கொன்று அழித்தேன், பெரியாத்தா தூதுவையின் குல கொடிகளையா நான் மாய்த்தேன் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு. பாரியினுடைய குரல் வளையிலிருந்து பீரிடக்கூடிய சொற்கள் காலம்பனை சரித்து மண்ணுல வீழ்த்துச்சு. பாரியினுடைய அழுகையை விட காலம்பனினுடைய கதறல் தான் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. நாங்க தான் தவறிழைத்தோம், எங்களுடைய குலம் காக்கும் எண்ணத்துக்காக தெரிஞ்சே நாங்க தவறு பண்ணிட்டோம். சூலிவேலோட குலத்தை கொன்றளித்த கொடியவன் நான் தான். இனியும் நான் உயிரோட இருக்கவே கூடாது, நான் உயிரோட இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கொண்டே இடுப்புல இருந்த குத்துக்கோலை உருவி தன்னுடைய கழுத்துல செருக துணிந்தான் காலம்பன். கன நேரத்துல பாஞ்சு தடுக்கிறாரு தேக்கன். இடக்கை உடைந்து கட்டு போடப்பட்ட நிலையில ஒரு கை கொண்டு காலம்பனை தேக்கன் தடுத்தப்போ அவருடைய முகத்தை நேர்கொண்டு பார்க்க முடியாம கால்ல விழுந்து கெஞ்சுறான் காலம்பன். நீங்க எங்களோட தாயாதிகள், உங்களை கொன்று குவித்த கொலைகாரர்கள் நாங்க தான். எங்களுக்கு இந்த உலகத்துல மன்னிப்பே கிடையாது, இந்த பரம்பு மலையில வாழ நாங்க தகுதியே இல்ல அப்படின்னு சொல்லி கதறக்கூடிய அவனுடைய கைய கட்டுக்குள்ள கொண்டு வரவே முடியல. யாராலையுமே எதுவுமே செய்ய முடியவே இல்ல. சூழலினுடைய அவலம் தாங்க முடியாததா இருந்துச்சு. நெஞ்சு வெடிப்பதை போல கதறக்கூடிய பாரியின் கதறல பரம்பு அன்னைக்குதான் முதல் முறையா கேட்டுச்சு. காலம்பனை தன்னுடைய மார்போடு அணைத்து பிடித்த தேக்கன் பாரிய பார்த்து கை குவிச்சு வேண்டுனாரு. அழுகாத பாரி, நீ இந்த பரம்போட தலைவன், உன்னோட கண்ணீரை இந்த மண்ணு பார்க்க கூடாது, அழுகாம இரு பாரி அப்படின்னு சொல்லி தேக்கனும் அழுதுகிட்டே சொல்றாரு. பாரியால தாங்கி கொள்ளவே முடியல. எப்படி நம்மளால கண்டுபிடிக்க முடியாம போச்சு? ஓடுறது நம்மளுடைய குலமாந்தர்கள் அப்படின்னு நாம எப்படி அறியாம போனோம்? எல்லா குலங்களையும் அழிய விடாம காத்த நாமளே நம்மளுடைய குலத்தை நம்ம மண்ணுல வச்சே அழிக்க துணிஞ்சிட்டோமே அப்படின்னு கதறியப்போ, இல்லை பாரி, இல்லை, நாங்க உங்க குலத்தவரே கிடையாது, அந்த சொல்லுக்கான தகுதியை நாங்க எப்பவோ இழந்துட்டோம், எங்களை இப்பவே இந்த மண்ணிலேயே கொன்னுரு, நாங்க செஞ்ச இந்த எளி செயலுக்கு அதுதான் கைமாறு அப்படின்னு சொல்லி காலம்பன் கெஞ்சுறாரு. எந்த கைய கொண்டு காலம்பன் தன்னுடைய காலடிய பற்றி வணங்குனாரோ அந்த கையை ஏந்தி தன்னுடைய முகத்துல அரைஞ்சுகிட்டே பாரி அழுகிறாரு. மூதாதை தூதுவை என்னை மன்னிப்பாளா? என்னை மன்னிக்கவே மாட்டாள், என் குல மக்களையே நான் அழிக்க துணிந்தேனே அப்படின்னு சொல்லி கதறக்கூடிய பாரியனுடைய குரல் கேட்டு தேக்க நிலை குலைஞ்சு போகிறாரு. தம் குலத்தை காக்க பாரியனும் மாமனிதனையே கொல்ல துணிந்தேனே, இந்த மண்ணில் வாழ நான் தகுதியற்றவன், என்னை இந்த மண்ணிலேயே கொன்று விடுங்கள், நான் வாழ தகுதியற்றவன், என்னை விட்டு விடுங்கள், என்னை கொன்று விடுங்கள் அப்படின்னு முகத்துல அரைந்து கொண்டே துடிக்கிறான் காலம்பன். இணையற்ற வீரர்களான பாரியும் காலம்பனும் உதிர்க்கக்கூடிய கண்ணீர் அந்த காட்டுல தாங்கிக் கொள்ள முடியாததாக இருந்துச்சு. வேட்டூர் பழையனும் அந்த இடத்துக்கு வந்து சேர்றாரு. இப்படி காலம்பனும் பாரியும் அழுகிறத அவரால பார்க்கவே முடியல. யாராலையும் ஆற்றுப்படுத்த முடியாத சூழலா இருந்துச்சு.
நிலைமைய மாத்தணும் அப்படின்னு சிந்திச்ச நேரத்துல பெரும் குரல் எடுத்து கத்துறாரு பழையன். பாரி, அழுகிறதுக்கு நேரம் கிடையாது, வீழ்ந்தவங்களை காப்பாத்தணும், அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கறத பத்தி யோசி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒற்றை சொல் கொண்டு சூழலையே புரட்டி போடுறாரு பழையன். சிக்கலுக்குள்ள தன்வயப்பட்டு விட்ட தேக்கனால அதை செய்ய முடியல. நிலைமைய பழையன் கையில் எடுத்துக்கிட்டாரு. பழையனுடைய சொல் கேட்ட நிமிஷம் பாரியனுடைய கதறல் உருமாற தொடங்குச்சு. ஒருத்தரையும் சாக விடக்கூடாது, நம்மளால வீழ்த்தப்பட்ட திரையர்குல வீரர்களை உடனடியா நாம தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி பாரி பதறாரு. கண்ணீரும் அவலமும் மரணத்தை வெல்லும் வெறியா மாறுச்சு. பழையனோடு வந்த வீரர்கள் காடெல்லாம் நுழைஞ்சாங்க. யார் யாரு எங்கெங்க வீழ்ந்தாங்க அப்படின்னு பாரிக்கும் தேக்கனுக்கும் துல்லியமா தெரியும். குறிப்புகள் சொல்லி எல்லா இடங்களுக்கும் வீரர்களை அனுப்புறாங்க. ஊர்களுக்குள்ள இருந்த வயதான மருத்துவர்களை தோல்ல தூக்கிட்டு அவங்களுக்கு வைத்தியம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக காடெல்லாம் ஓடுனாங்க பரம்பினுடைய மக்கள். கொம்பேரி மூக்கனினுடைய நஞ்சு அப்படின்னா பிழைக்க வைக்கிறதுக்கு எந்த முயற்சியுமே எடுக்க முடியாது. ஆனா கொடிமூக்கனினுடைய நஞ்சு அப்படிங்கிறதால வைத்தியர்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தினாங்க. உறுதியா பலரையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு அவங்க சொன்ன சொல்லே பாரியினுடைய துயரத்தை கட்டுப்படுத்துச்சு. பாரியும் வீழ்ந்தவர்களை நோக்கி ஓடுறாரு. குற்ற உணர்வு காலம்பனின் முழு ஆற்றலையும் விழுங்கி இருந்துச்சு. தாங்க முடியாத அவலத்தால நிலை தடுமாறக்கூடிய திரையர்குல தலைவனை தனித்து விடுறதுக்கு பாரி தயாரா இல்ல. காலம்பனை தாங்கி பிடிக்க தன்னுடைய இரு கைகளையும் ஏந்தி நிற்கிறாரு பாரி. காலம்பனினுடைய வீரத்தை எதிர்கொள்ள முடிந்த பாரியால அவருடைய வேதனையை எதிர்கொள்ளவே முடியல. வெல்ல முடியாத தோள் வலிமை கொண்ட ரெண்டு பேரும் ஒருவரின் அரவணைப்புல மற்றவர் நிலை கொண்டிருந்தாங்க. கழுத்துல அம்பு பாஞ்சவனை காப்பாத்த முடியல. உடல்ல பிற இடங்கள்ல அம்பு பாய்ந்தவர்களையெல்லாம் காப்பாற்றி விட முடியும் அப்படின்னு சொல்லி வைத்தியர்கள் உறுதியா சொல்லி இருந்தாங்க. பொருத்தமான மூலிகைகளை வச்சு சிகிச்சை மிக தீவிரமா நடந்துட்டு இருந்துச்சு. உயிர் மீட்கக்கூடிய களத்துல மூலிகைகளை ஏந்தி நிற்கக்கூடிய பரம்பின் மருத்துவன் எளிதில் தோற்கிறது கிடையாது. சுண்டா பூனையாலும் ரத்த சிலந்தியாலும் கொல்லப்பட்டவர்கள் போக மீதம் இருக்கக்கூடிய எல்லாரத்தையும் காப்பாற்றக்கூடிய வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. மருத்துவ குடில் விட்டு நகரவே இல்ல பாரி. பாரியோடு இணைந்து போரிட்ட இரண்டு வீரர்களையும் கீதானியையும் ஒண்ணுமே செய்ய முடியல. கீதானிக்கு ஈட்டி நெஞ்சு கூட்ட பிளந்து வெளியேறி இருந்துச்சு. அந்த இரண்டு வீரர்களின் உடல்களும் அவங்களுடைய ஊருக்கு எடுத்து செல்லப்பட்டு புதைக்கப்பட்டுச்சு. கீதானிய எவ்வியூருக்கு தூக்கிட்டு வந்திருந்தாங்க. தாய்மார்களுடைய அழுகை ஊரையே உலுக்கி இருந்துச்சு. கீதானியனுடைய வேகமும் துடிப்பும் பாரியின் கண்களை விட்டு அகலவே இல்லை. பெருகும் கண்ணீரை காலம்பன் பார்த்து விடக்கூடாது அப்படிங்கிறத அமைதியா கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தாரு பாரி. கீதானிய நோக்கி ஈட்டி எறிந்த தன்னுடைய கைய வெட்டி எரியணும் போல இருந்துச்சு காலம்பனுக்கு. ஆனா அந்த கைய இப்போ தன்னுடைய நெஞ்சோடு அணைத்து பிடித்து கொண்டிருந்தாரு பாரி.
இறந்து போன திரையர்களோடு கீதானியையும் ஒன்றா சேர்த்து புதைச்சாங்க. கொன்ற எல்லோரும் ஒன்று சேர்ந்து கொல்லப்பட்டவர்களுக்காக அழுது புலம்புனாங்க. குல சமூகத்துல மரணங்களை கண்ணீர் கொண்டு கடப்பது அப்படிங்கிறது மரபு கிடையாது. ஆனா இப்போ அதை தவிர வேற என்ன செய்யறது அப்படின்னு அங்க யாருக்குமே தெரியல. புதைக்குழிகளை மண்ணு மூடுறத காண முடியாம முதல்ல அந்த இடத்தை விட்டு நகர்ந்தது தேக்கன் தான். தவறிழைத்தது நான் தான் அப்படிங்கிறது தேக்கனினுடைய மனசுல ரொம்ப உறுதியா நிலை பெற்று இருந்துச்சு. மூன்று மலைகளை கடந்து கொற்றவையின் கூத்துக்களத்துக்கு வந்துள்ளார்கள் அப்படின்னா அது யாரால் முடியும் அப்படின்னு அப்பவே நான் யோசிக்காம விட்டுட்டேன். பதற்றத்துல முதல்ல தவறிழைச்சது நான் தான், அதுவே அடுத்தடுத்த தவறுகளுக்கு காரணமாகி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. வேந்தர்களோட வீரர்களுக்கு இவ்வளவு ஆற்றல் இருக்காது, அதை விட உயர்ந்த காரணத்துக்காக தான் இது நடக்குது அப்படின்னு பாரி அப்பவே கணித்து சொன்னானே, அப்ப கூட எனக்கு புரியாம போயிருச்சே அப்படின்னு சொல்லி தேக்கன் மனசுக்குள்ளேயே நினைச்சு நினைச்சு அழுகிறாரு. தனியே புலம்பி தவித்து ஆற்றாது அழுது வடியக்கூடிய கண்ணீர் நிக்கவே இல்லை தேக்கனுக்கு. தேக்கனா இது அப்படின்னு பாக்குறவங்க எல்லாரும் நம்ப முடியாத அளவு ரொம்பவே மனமுடிஞ்சு இருந்தாரு தேக்கன். கபிலர் இருக்கக்கூடிய இடத்துக்கும் செய்தி சொல்லப்பட்டுச்சு. இதையெல்லாம் கேட்ட கபிலர் நிலை குலைஞ்சு போனாரு. குலசேகர பாண்டியன் ஏன் இப்படி முடிவெடுத்தான்? தேவவாக்கு விலங்கை எடுத்து வர வேண்டிய தேவைதான் என்ன? இந்த முயற்சிக்கு வேற என்ன காரணங்கள் இருக்க முடியும் அப்படின்னு சிந்திச்சபடியே கபிலரும் இருந்தாரு. பாரியும் முழு முற்றா உடைஞ்சு போயிருந்தாரு. புதைக்கப்பட்ட இடத்துல அடுத்த நாள் செடி நட்ட வச்சாங்க. காலம்பனை தன்னுடைய மாளிகையிலே தங்க வச்சுக்கிட்டாரு பாரி. தன்னுடைய மொத்த குலமும் அடிமையாகி இழுத்து செல்லப்பட்டு அதை மீட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்த பொழுது அதை செய்யலாமா வேண்டாமான்னு பெரும் குழப்பத்துக்கு உள்ளாகி அதை செய்ய துணிஞ்சு அதுவும் கை கூடாமல் போன நிலையில இருக்கக்கூடிய காலம்பனை பத்திய சிந்தனையிலேயே இருந்தாரு பாரி. இந்த செய்தியெல்லாம் கேட்ட தென்திசை காவலன் கூழையனும் வடதிசை சென்றிருந்த முடியனும் எவ்வியூர் வந்து சேர்ந்தாங்க. சேரனினுடைய முயற்சிகள்ல கவனம் குவித்திருந்த அவங்களுக்கு பாண்டியனினுடைய எதிர்பாராத இந்த திட்டம் புரிந்து கொள்ள முடியாததா இருந்துச்சு. உண்மையிலேயே பாண்டியனினுடைய நோக்கம்தான் என்ன அப்படிங்கிறது அவங்க யாராலையுமே சிந்திக்க முடியல. இத பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்ச தேக்கன் பாரிய தேடி வராரு. பாரியும் எவ்வியூரினுடைய உச்சிப்பாறையின் மீது இருப்பதா வீரர்கள் சொல்றாங்க. பாரிய பாக்குறோம் அப்படிங்கிறதுக்காக உச்சிப்பாறை நோக்கி போறாரு தேக்கன். ஒரு பாறையின் மேல பாரி ரொம்ப கவலையோட உட்கார்ந்திருந்தாரு. காலம்பனோட தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா தேக்கனும் பாரியும் பேசிக்கவே இல்ல. தாங்கள் கவனிக்க தவறிய பிழைகளை நினைச்சு ரெண்டு பேருமே மனம் உடைஞ்சு போயிருந்தாங்க. பாரிக்கு பக்கத்துல தேக்கன் வந்ததும் தேக்கன் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக காத்திருந்தது போலவே பாரி பேச்சு தொடங்குறாரு. தன்னுடைய குலத்தை காப்பாற்றத்தானே காலம்பன் இந்த முயற்சியில ஈடுபட்டாரு. தூதுவையனுடைய குலக்குடி நமக்கும் ரத்த உறவு தானே, அதுவும் நம்மளுடைய குலம் தானே, அதை மீட்க வேண்டிய பொறுப்பு நம்முடையது தானே அப்படின்னு தேக்கன் கிட்ட பாரி சொல்றாரு.
பாரியினுடைய சொற்கள் சடசடன்னு கீழே இறங்குது. அதை விட வேகமா அந்த சொற்களை சுமந்து கீழே இறங்கிக்கிட்டு இருந்தாரு தேக்கன். திரையர்குல மக்களை எப்படி பாண்டிய நாட்டிலிருந்து மீட்கிறார் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.